பல்வேறு கூட்டங்களில் உங்களையெல்லாம் நான் அடிக்கடி சந்திச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களில் ஒருவனான என்னுடைய கட்டளை ஏற்று நாற்பதுக்கும் நாற்பதிலும் வெற்றியை பெற்று தந்த உடன்பிறப்பான உங்களை இந்த செயற்குழு கூட்டத்தில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இங்கே பல பேர் கருத்துக்களை பேசியிருக்கிறீங்க இப்படி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றங்களால் கழகத்தினுடைய அடுத்த நகர்வுக்கு எப்படி செல்வது என்று தீர்மானிக்கிற முடிவுகளை எடுக்கிற கூட்டங்கள் கூட்டங்கள்தான் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டங்கள் வெற்றிகளை விளைவிக்கக்கூடிய கருத்துக்களை அனைவரும் உங்கள் உள்ளங்களில் ஏற்றி செயல்படணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன் ஏழாவது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்முடைய இலக்கு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் நம்முடைய கூட்டணி வெல்லும் ரெண்டாயிரத்தி ஆறில் வெற்றி நாம தான் நமதுதான் என்னுடைய நம்பிக்கைக்கு ஆணிவர் தான் நீங்க களத்தில் நாம் கொடுக்க போகிற உழைப்பு தான் நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய போகுது கண்ணு கேட்டியது ஒரு வர எதிரிகளே இல்லைன்னு ஆணவத்தில் பேசுகிறவ இல்லைன்னா எத்தனை படைகள் வந்தாலும் அவங்க எத்தனை எத்தனை பெரிய திட்டங்கள் வந்தாலும் அவங்களோட வியூகங்களை முறியடிக்கிற கலைஞர் படை என்கிட்ட இருக்கு என்ற நெஞ்சுரத்தில் தான் நான் நம்பிக்கையோடு பேசுகிறேன் உங்களுடைய உழைப்பை ஐம்பது ஆண்டுகளா கூட இருந்து பார்க்கிறவன் தான் தேர்தல் வந்துட்டா இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறவன் தான் கருப்பு சிவப்பு தொன்ன அசுர உழைப்பு கொடுத்து வெற்றியை எட்டி பறிக்கிறவன் தான் திமுக காரன் கொள்கை விழிப்புலும் சரி கொள்கையை வென்றெடுக்கக்கூடிய உழைப்பு கொடுக்கறதும் சரி நமக்கு நிகர் யாரும் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இருந்து இருபத்தி நாலு வரை தேர்தல் களத்தில் நாம் எதிர்கொள்ளாத எதிரிகளே கிடையாது இமயமலை போன்ற தலைவர்களில் இருந்து எத்தனையோ பேரை நம்மளை எழுதியிருக்காங்க எதிரில் நின்னவங்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க ஆனால் இந்த இயக்கம் மட்டும் எப்பவும் உறுதியாக இருந்துகிட்டு இருக்கு ஏன்னா இது எப்போவும் மக்களுடைய இருக்கக்கூடிய இயக்கம் வெற்றி கிடைச்சிட்டா அடவ மாட்டோம் தோல்வி அடைஞ்சிட்டால் தோண்டு போய் மூலையில் உட்கார்ந்துடவும் மாட்டோம் நம்முடைய பெரிய பலமே நம்ம கட்சியினுடைய அமைப்பு முறை தான் பேரவை அண்ணா உருவாக்கி தலைவர் கலைஞரவர்கள் கட்டி காத்த அமைப்பு என்ற முறை தான் நம்மோடுது அதனால தான் தலைவர் அவர்கள் உறுதியாக சொன்னார் இந்த கருணாநிதியின் கதை முடிஞ்சாலும் திமுகவின் கதை முடியாது அந்த அளவுக்கு திமுகவுடைய உட்கட்டமைப்பு மிக மிக வலிமையானதுன்னு சொன்னார் அதனாலதான் எத்தனையோ முறை நம்முடைய இன பகைவர்கள் உழைந்தது திமுக கூதூலமாக இப்படி சொன்னவங்க காலத்திலலாம் அவங்க தான் காணாமல் போயிருந்த காலத்தில் திமுக அழியில இன்னைக்கு வர தமிழ்நாட்டினுடைய முதன்மையான இயக்கமாக இந்தியாவிலேயே எழுபத்தைந்து ஆண்டு காலை கடந்த ஒரே மாநில அரசியல் கட்சியாக அதே வலிமையோடு வீரியத்தோடு இருக்கிறோம் இப்போ நம்ம அமைச்சிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியும் எளிதாக அமைஞ்சிடல நடுவில் பத்தாண்டு காலம் நம்மோட போராட்டம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு ஒரு முறை எதிர்கட்சியாக கூட வரல சொந்து போயிட்டோமா நம்ம வீட்டுக்குள்ளே முடங்கி உட்கார்ந்துட்டோமா இல்லையே ஒவ்வொரு நாளும் மக்களுடைய இருந்தோம் மக்களுக்காக பொருள் கொடுத்தோம் வீதி வீதியாக வீடு விடுவா போய் மக்களை சந்தித்தோம் வீதிக்கு வந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடணும் புயல் வெள்ளம்னு எந்த பாதிப்பு வந்தாலும் முதல் நாளாக ஓடி போய் மக்களுக்கு உதவணும் இன்னும் பெருமிதத்தோடு சொல்லணும்னா கொரோனாவில் உலகமே முடங்கி போனப்போ வல்லரசு நடைகள்லாம் முடங்கி போச்சு லாக்டவுன் நேரத்தில் கூட மக்களின் தேவைகளை கேட்டு அறிந்து அவங்க வீடு தேடி போய் உதவி செஞ்ச ஒரே இயக்கம் திமுக கழகம் தான் அதை சாதிச்சு காட்டுனதுதான் உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் பதவிக்காக கொள்கையிலே சமஸ்திரம் செஞ்சிக்காமல் கடுமையான உழைப்பால் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறோம் நம்முடைய திராவிட மாடலாட்சி ஆட்சி அமைஞ்சதிலிருந்து நாள்தோறும் மக்கள் திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வரோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயணம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் புதுமைப்பெண் தமிழ் புதல்வன் நான் முதல்வன் மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கு நாற்பத்தெட்டு தோழி விடுதின்னு ஒரு நாள் முழுக்க பட்டியல் போடக்கூடிய அளவுக்கு திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரோம் அனைத்து மாவட்டங்களும் சீரான வளர்ச்சி பெறணும்னு தொழிற்சாலைகள் உட்கட்டமைப்பு வசதிகள்னு ஓய்வில்லாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் நான் சவால் விட்டு சொல்கிறேன் இந்தியாவில் எந்த மாநில அரசும் இவ்வளவு திட்டங்களை இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கா நிச்சயம் கிடையாது ஆளுங்கட்சி ஆகுதுலருந்து கொரோனா மழை வெள்ளவுன்னு எத்தனையோ நெருக்கடிகள் எதிர்கொண்டு எதிர்நீச்சம் போட்டு மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம் ஒரு நாள் கூட ஆளுங்கட்சியா நம்ம ரிலாக்ஸா இருந்தது எவ்வளவு நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம் பத்தாண்டு அதிமுக ஆட்சியோட இருட்டிலிருந்து மீட்டெடுப்பத நமக்கு பெரிய சவாலா இருந்துச்சு அதையெல்லாம் சமாளிச்சு தமிழ்நாட்டை முன்னேற்றிக்கிட்டு இருக்கிறோம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம்னு யோசிச்சு எல்லா வகையிலும் நெருக்கடி தர பாஜகவை சமாளிக்கிறோம் வெறும் தமிழ்நாட்டோட நம்ம எல்லையை சுருக்குகிற மாநில கட்சியில் திமுக இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்றணுன்னு அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு அதுக்காகவும் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம் இப்படி கடந்த மூணரை ஆண்டுகளாக ஓயாமல் உடைக்கிற நமக்கு உற்சாகம் தருவது இது தொடர் வெற்றிகள் தான் அந்த வெற்றிக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களும் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்களும் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணியாக சேர்ந்தோம் கொள்கை கூட்டணியாக சேர்ந்தோம் சாதாரண கூட்டணி அல்ல கொள்கை கூட்டணியாகவே சேர்ந்தோம் தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தல் உள்ளாட்சி தேர்தல்கள் நாடாளுமன்ற தேர்தல்கள் எல்லாத்திலையும் வெற்றி தான் இந்த வெற்றிகள் மூலமாக என்ன செய்கிறோம் நாடு நாட்டு மக்கள் நாட்டினுடைய பன்முகத்தன்மை நம் மொழி பண்பாடு மதச்சார்பின்மை இவற்றை பாதுகாக்க அரசியலமைப்பு சட்டம் இதையெல்லாம் காக்கக்கூடிய ஜனநாயகனாக தொடர்ந்து செயல்படுறோம் தான் இந்த கொள்கை கூட்டணிக்கு எதிராக பலரும் அரசியல் கணக்கு போடுறாங்க நான் உறுதியாக சொல்கிறேன் நம்ம கொள்கை கூட்டணிக்கு எதிராக அவங்க போடுகிற கணக்கெல்லாம் தப்பு கணக்குகளாக தான் ஆகும் வெற்றி கணக்கு நம்ம கூட்டணிக்கு தான் நம்ம எதிர்க்கிற எதிர்கட்சிகள் வாக்குகளை பிரிக்க தனித்தனியாக வந்தாலும் சரி மொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் வெற்றி அல்ல சரித்திர வெற்றியை பெறுவோம் தலைவரே சொல்லிட்டாரு வெற்றியை சொல்லமா வந்துடும் யாரும் மெத்தனமா வந்துடக்கூடாது இருநூறு தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறணும்னா அது எளிமையாக வராது அதுக்கு இங்க இருக்க எல்லோரும் உறுதி எடுத்துக்கணும் என்னுடைய சட்டமன்ற தொகுதி முதலாவதாக இருக்கணும் என் தொகுதி தான் அதிக லீடிங் தொகுதியாக வரணும் என் மாவட்டத்தில் என் மாநகராட்சியில் என் ஒன்றியத்தில் என் பகுதியில் என் பேரூரில் என்னுடைய ஊராட்சியில் என்னுடைய வார்டில் அதிக லீடிங் வாங்கணும்னு சொல்ற அளவுக்கு நீங்க எல்லாரும் கடுமையாக உழைக்கணும் நான் மேடைக்கு மேடை என்னுடைய திட்டங்களை புள்ளி விவரத்தோடு சொல்லிட்டு இருக்கேன் மக்களுக்கு தெரியுமேனே எடுத்து சொல்லாம நம்ம அமைதியாக இருந்துடக்கூடாது அமைதியாக இருக்கவும் கூடாது தொடர்ந்து பேசணும் நமக்கு எதிராக நம்முடைய எதிரிகளை பயன்படுத்துகிற முக்கியமான ஆயுதம் பொய்செய்திகள் அவதூறுகள் இதற்கு எதிரான நம்முடைய ஆயுதம் நம்முடைய ஆட்சியோட சாதனைகளும் நம்முடைய கொள்கைகளும் தான் நம்ம சாதனைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துல தொடர மாதிரி உங்க ஸ்டைல சொல்லுங்க களப்பணிக்கு கழகப் பணிக்கு வெற்றி பணிக்கு தொண்டர்களை தயார்படுத்த வேண்டிய பணி செயற்குழு உறுப்பினராக கூடிய நீங்கள் இன்றைக்கே தொடங்கணும் எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டு நம்ம இயக்கத்தை ஏழாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்க உறுதி எடுத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்களுக்கான இயக்கம் அதுவும் எளிய மக்களுடைய உரிமைகளுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் கொள்கை பிடிப்போடு மக்களுக்காக உழைக்கிறது தான் இந்த இயக்கத்துக்கு தேவை என்னுடைய அறிவுரைகளை நீங்கள் ஏத்துப்பீங்கன்னு நம்புகிறேன் திரும்ப திரும்ப நான் இதையெல்லாம் சொல்ல காரணம் வரலாற்றோட முக்கியமான காலகட்டத்தில் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம் பொய் பரப்புரைகள் அவதூறுகளை பிறந்தள்ளி நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம மக்கள் நமக்கு பெரிய வெற்றி வழங்கியிருக்கிறாங்க அரசியல் சட்டத்தை மாற்றணும்னு துடிச்சவங்களுக்கு இந்தியா கூட்டணி மூலம் ஜனநாயக கடிவாரம் போட்டிருக்கிறோம் அதுதான் நம்ம இயக்கத்துக்கு உங்களுக்கும் இருக்கக்கூடிய பெருமை எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி என்ன பேசுறாரு ஒரு சதவீத வாக்கு கணக்க அம்மையார் ஜெயலலிதா சொத்துக்கு வழக்கில் திருவாளர் குமாரசாமி போட்ட கணக்கை மிஞ்சுகிற மாதிரி அது இருக்கு காத்துல கணக்கு போட்டு கற்பனைகளை கோட்டை கட்டும் பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாக்கு ஒரு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு உலறி இல்லாததை இருப்பது போல ஊதி பெருக்கி காட்டுவது பழனிசாமிக்கு கைவென்ற கலை தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபது தொகுதியில் போட்டியிட்ட அதிமுக பத்தொன்போது புள்ளி நாலு விழுக்காடு வாக்குகளை வாங்குச்சு இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டிக்கிட்டோம் வெறும் இருபது புள்ளி நாலு விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கியிருக்கு பதினாலு தொகுதிகளில் அதிகமாக போட்டியிட்ட அதிமுக நியாயமாக முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது எட்டு விழுக்காடு வாக்குகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் பெற்று ஆனால் அதை விட பன்னெண்டு புள்ளி ஐந்து எட்டு விழுக்காடு வாக்குகளை குறைவாகத்தான் வாங்கியிருக்கு எளிமையாக சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சராசரியாக ஒரு தொகுதிக்கு நாலு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் வாக்கு வாங்கின அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெறும் ரெண்டு புள்ளி ஆறு ஒன்று லட்சம் வாக்குகளை தான் வாங்கியிருக்கு ஒவ்வொரு தொகுதியும் சராசரியாக ஒன்னு புள்ளி ஐந்து லட்சமாக இழந்திருக்க எடப்பாடி தலைவரான அதிமுக இப்படி மக்களால் நிராகரிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட பழனிசாமி அதிமுக தொண்டர்களுக்கு சாதாரண கணக்கே தெரியாதுன்னு நம்பி பொய்க் கணக்கை அவிழ்த்து விட்டு இருக்கிறார் அவர் சொன்ன கணக்கு அடிப்படை அறிவுள்ள அதிமுக அரங்க நிச்சயமாக கேட்டு ஒத்துக்க மாட்டாங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க கோழைச்சாமியாக இருக்கக்கூடிய பழனிசாமி சுரங்க அனுமதிக்கு எதிர கண்டிச்சாரா புரட்சியாளர் அம்பேத்கரை கொச்சைப்படுத்தின ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரா கீச்சு குரல கத்தினாரா பிரதமரை எதிர்த்து பேசுற துணி அவருக்கு இருக்கா கிடையாது திமுக என்றால் மட்டும் சட்டமன்றத்திலே வெளியிலேயே கத்தி பேசுறாரு கத்தி பேசுனா ஜெயலலிதா மக்கள் நினைச்சுக்குவாங்க நம்புறாரு எம்ஜிஆரை போல தன்னுடைய கட்சிக்காரங்க அவர் நினைப்பாங்கன்னு நம்புறாரு பழனிசாமி அவர்கள் என்னதான் கத்துனாலும் எப்படித்தான் கதறினாலும் அவருடைய துரோகங்களும் குற்றங்களும் தான் எல்லோருக்கும் ஞாபகப்படும் துரோகத்தை தவிர உங்களுக்கு பெருமையாக சொல்லி இருக்க என்ன இருக்கு திமுக வரலாறு என்பது தியாக வரலாறு பழனிசாமி வாழ்க்கை முழுக்க துரோகம் அவர் பாதம் தாங்கி பழனிசாமி மட்டுமல்ல பயந்தாங்குழி பழனிசாமி இங்க கள்ள கூட்டணியா வந்தாலும் சரி நேரடியாக கூட்டணி அமைச்சு வந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் இவங்க பேர் ஆபத்தானவங்க தானே மக்கள் கிட்ட எடுத்து சொல்லணும் ஏன் ஆட்சி பொறுப்புக்கு வர சொல்ற அதே நேரத்தில் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது ஏன் அவங்க வரக்கூடாதுன்னு மக்களுக்கு புரிய வைக்கணும் அதிமுக பாஜக புதுசு புதுசா முளைக்கிற கட்சிகளுக்கும் கிடைக்கிற ஊடக சொகுசு அது நமக்கு ஒருபோதும் கிடைக்காது இது இன்று நட்டல்ல எழுபத்தஞ்சி வருஷமா நாம் எதிர்கொள்கிற சவால் அந்த சவாலையும் சாதனையாக்கி இருக்கக்கூடிய இயக்கம்தான் இந்த இயக்கம் நம்முடைய சொல்லாற்றல் எழுத்தாற்றல் மக்கள் நலன் ஆகியவற்றை நம்பித்தான் நாம் செயல்படணும் நம்மளை எதிர்க்கிறவங்க நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய தகுதி விடுவங்களாக இல்லை தங்களுக்கு கவனம் கிடைக்கணும்னு ஆர்வ கோளாரில் நம்ம எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க அவங்களோட க வனச்சதர்களுக்கு ஆளாகிடாதுங்க உண்மையான எதிரிகளை வீழ்த்த உங்கள் ஆற்றலை செலவிடுங்க தேர்தலை எதிர்கொள்ள வியூகம்தான் அவசியம் எனவே சில அறிவுறுத்தல்களையும் வழிகாட்டுதல்களையும் இந்த தருணத்தில் வழங்க விரும்புகிறேன் மகளிர் கிட்ட நம்ம ஆட்சி மேலே பெரு நம்பிக்கை இருக்கு அவங்க நம்ம ஆட்சி மேலே பெரிய மதிப்பு வச்சுருக்கிறாங்க அதை முழுமையாக நமக்கு ஆதரவான வாக்குகளாக மாற்றணும் புதிய வாக்காளராக இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நம்பிக்கையும் மனசையும் நாம் வெல்லணும் அதுக்கு அவங்களுக்கான மொழியில் பேசணும் தொடர்ந்து ட்ரெண்டில் இருக்கணும் திராவிட இயக்கத்தால் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு கால தமிழ்நாடு எப்படி முன்னேறி இருக்கு ஒவ்வொரு குடும்பத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை அது கொண்டு வந்திருக்கு இளம் தலைமுறைகிட்ட அதை கொண்டு போகணும் அதுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தர ஒரு ஊடகமாக மாறணும் திமுகவிட அனைத்து நிலை பொறுப்பாளர் மட்டும் இல்லை திராவிட இயக்கத்தை தொழில ஒவ்வொருவரும் முன்னிலையிலேயும் இருக்கக்கூடிய அடிப்படை கடமை இது கழகத்துக்கு பவல் விழா கொண்டாடி இருக்கிறோம் வெள்ளி விழா பொன்விழா பவல் விழா கண்டபோதெல்லாம் நாம் தான் ஆட்சி பொறுப்பில் இருந்த இருந்திருக்கிறோம் அப்படிப்பட்ட இயக்கம் அதை தான் கேட்குறேன் நூற்றாண்டு காணும்போது கூட ஆட்சி பொறுப்பில் இருக்கணும் இருக்கும் அதுதான் தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும் தலைவர் கலைஞருக்கும் நாம் செலுத்துகிற உண்மையான அஞ்சலி தமிழ்நாட்டோட வரலாற்றில் சோழர்கள் ஆட்சி பொற்காலம்னு சொல்லுவாங்க எதிர்காலத்தில் எழுத போகிற வரலாற்றில் மக்கள் ஆட்சி வளர்ந்த பிறகு அமைஞ்ச ஆட்சிகளில் திமுக ஆட்சியால் தான் தமிழ்நாட்டோட பொற்காலம்னு சொல்லலாம் தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்தவங்க இந்த கருப்பு சிவப்பு காரணம் தான் சொல்லலாம் நம்மோட முழக்கம் வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு திரும்ப சொல்லுங்க பெல்போம் வெல்வோம் படைப்போம் வெல்வோம் படைப்போம் நன்றி வணக்கம் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்